ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி இரண்டாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நின்ற அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடல். இப்பாடலின் விளக்கமானது, பெருந்துறை எனும் பிறப்பறுக்கும் திருத்தலத்தில் உறையும் எம் சிவபெருமானே, கதிரவனின் தேரோட்டியான அருணன் இந்திர திசையாகிய கிழக்கே வந்துவிட்டான். கோடி சூரிய பிரகாசமாக ஒளிரும் நினது கருணை நிறைந்த திருமுகம் போல ஆதவனும் ஒளிபரப்பத் தொடங்கிவிட்டான். ஆதவனின் ஒளியால் புற இருள் அகன்று வருகிறது. அகையிருளை உன் திருவடி தரிசனம் மட்டுமே அளிக்கும் என்பது திண்ணம். பெருமானே, உனது அழகிய கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகம் எங்கும் மலர்ந்து விட்டன. உமது திருவடிகளை நோக்கி திரண்டு வரும் ஜீவன்களைப் போல வண்டினங்கள் தாமரைகளில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருளெனும் செல்வத்தை அளவில்லாது வாரி வழங்கும் எங்கள் அருள் வள்ளலே, ஆனந்தத்தை மலைபோல் அள்ளித்தந்து இன்பம் அளிக்கும் பெருந்துறை பெருமானே, நாங்கள் எல்லோரும் வாழ நீ கண்விழிப்பாயே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். ஆண்டவனை எழுப்பும் இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடலில் மறைபொருளாக ஒரு செய்தி உள்ளது. அது தாமரையை தேடி வரும் வண்டினங்கள் போல உலகத்தில் உள்ள அத்தனை ஆன்மாக்களும் ஈசனை நோக்கியே தரிசிக்க ஓடி வருகின்றன.
ஓடி வராத வண்டுகள் தேனை எப்படி பருக முடியாதோ அதுபோல ஈசனை நாடாத ஆன்மாக்கள் அவனை அணுக முடியாது. தாமரைக்கு அருகிலேயே வாழும் தவளைகள், மீன்கள், நத்தை போன்ற பூச்சிகள் எவையும் தாமரை பற்றியோ அதில் உள்ள தேனை பற்றியும் அறிந்து கொள்ளவில்லை. அதனால் அவற்றுக்கு தேனின் ருசி தெரியாது, தாமரையின் மகத்துவமும் தெரியாது. ஆனால் எங்கிருந்தோ பறந்து வரும் வண்டுக்கு தேனும் கிடைக்கிறது, வாழ்க்கையும் ருசிக்கிறது. இது ஏனென்றால் ஒரு ஆன்மா ஈசனை அடைவதற்கு கூட அந்த ஈசனின் அருள் இருக்க வேண்டும் என்பதையே காட்டுகிறது. சிவமே விரும்பினால் ஒழிய சிவத்தை அடைய முடியாது என்பதே தத்துவம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற சிவபுராண அடியை நினைவில் கொள்க. திருச்சிற்றம்பலம்.